வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் பனிரெண்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு உயரழுத்தம் வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்க, கிழக்கு காற்றை தமிழ்நாட்டில் அனுப்பி கொண்டிருக்க, கடலோர மாவட்டங்களில் கிழக்கு காற்று தொடர்ந்து கிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் வழியாக உள்ளே அனுப்ப கடலோர மாவட்டங்கள் சற்று குறைந்த வெப்பநிலையாலும், அதாவது உயர்ந்த வெப்பநிலை இருப்பது போல் தெரிந்தாலும் உள் மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது குறைந்த வெப்பநிலை வெப்பநிலையாகவும் உள்ளே செல்ல செல்ல அந்த வெப்பமடைந்த காற்று அனல் காற்றை உள்ளே கொடுத்து கொண்டிருக்கிறது. இதனிடையே மழைக்கு வாய்ப்பும் சாதகம் ஏற்பட போகிறது. முதலிலே கேரளா, பிறகு கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் மலைப்பகுதிகள், பிறகு தென் மாவட்ட கடலோர பகுதிகள் லேசான மழை அல்லது நனைக்கும் மழை, தூறல் மழைக்கு வாய்ப்பு ஏற்பட போகிறது. எங்கே எப்பொழுது என்பதை இதில் பார்க்கலாம். தற்பொழுது உயரழுத்த காற்று உள்ளே அனுப்ப இரவு பகல் தொடர்ந்து அந்த உயரழுத்தம் குளிர்காற்றை அனுப்ப பகல் நேரத்தில் சூரியன் ஒளி வருவதன் காரணமாக வெப்பமடைந்த காற்று நேரம் ஆக ஆக வெப்பமடைந்து உள்ளே போய் உள்ளே போக போக மேற்கே போக போக மேலும் வெப்பமடைந்து மேற்கு மாவட்டங்கள் ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், கரூர், நாமக்கல், சேலம் எல்லாம் அதிக வெப்பத்தை கொடுக்கும் வானிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில உயரழுத்தம் படிப்படியாக சற்று விலகி செல்ல தொடங்கி இருக்கிறது. அதாவது சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கிற நிலையில படிப்படியாக உயரழுத்தம் என்பது வடக்கு நோக்கியும் வடகிழக்கு நோக்கியும் கிழக்கு நோக்கியும் அப்படியே அசைவில் இருக்கும். இதன் காரணமாக உயரழுத்தம் விலகுகின்ற காரணத்தினால் உயர் உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய மேலிருந்து கீழ் அமுக்கக்கூடிய அந்த குளிர்காற்று தரை மீது பட்டு கடல் மீது பட்டு சற்று நீராவியை எடுத்துக்கொண்டு வரவும், குளிர் குறைந்து இரு சில நேரங்களில் குளிர் குறைந்த காற்றாகவும் இனிமேல் வரக்கூடிய நாட்களிலே இருக்கும். அதாவது வெப்பம் அதிகரிக்கும். குளிர் மிகுதி காரணமாக வெப்பமடைவது தாமதம் ஏற்பட்டு வெப்பம் அடைந்த காற்று உள்ளே போய் வெப்ப அதாவது அதிக வெப்பத்தை கொடுக்க போ கொடுக்கிற நிலையில இனிமேல் கடலோர மாவட்டங்கள்லையும் சற்று வெப்பநிலை உயரும். ஆனால் உடனடியாக வெப்பம் உயர வாய்ப்பில்லை. இருபதாம் தேதிக்கு பிறகு கடலோர மாவட்டங்களில் வெப்பம் உயரும். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய கடலோர மாவட்ட வெப்பம் உள் மாவட்டங்களை விட குறைவாக இருந்தாலும் கடலோர மாவட்டங்கள் கடந்த ஆண்டு, கடந்த மார்ச் இதையெல்லாம் நாம் ஒப்பிட்டு பார்க்காமல் இருக்கும் பொழுது மிக அதிகமாக தெரிகிறது. சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். இரவு நேரங்களில் குளிர் நிலவுகிறது, குளிர்ந்த காற்று வீசுகிறது, குளிர்ந்த சீதோஷ நிலவுகிறது. அதே நேரத்தில் பகலில் தான் அந்த வெயில். ஆக பனிரெண்டு மணி நேரம் வெயிலும் பனிரெண்டு மணி நேரம் குளிர்ந்த சீதோஷ நிலையுமாக தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் இருந்து கொண்டிருக்கிற நிலையில இருபதாம் தேதிக்கு பேர் இரவிலும் அந்த குளிர்ந்த சீதோஷ்ண நிலை என்பது மாறி புழுக்கமாக மாறிவிடும். அதற்கு முன் மழை வாய்ப்பு எப்படி என்றால், இன்றிலிருந்து வரக்கூடிய நாட்களிலே கேரளாவிலே, குறிப்பாக இன்றைக்கு வடக்கு கேரளாவிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவிலே மேகம் கருத்து, மதிய மாலையிலே மேகம் கருத்து தூறல் துளியை கொடுக்கும். முதல் மழை ஏற்கனவே திருவனந்தபுரம், பூவாறு, விழிங்கம், கொல்லங்கோட்டிற்கும் திருவனந்தபுரத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் கடந்த வாரம் கொடுத்த நிலையில் மீண்டும் ஒரு மழை பொழிவை கேரளாவிலே தொடக்க இருக்கிறது. அதன் அடிப்படையில் வடக்கு கேரளா, அதாவது நீலகிரி மாவட்டத்திற்கு ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி தொடங்கி அப்படியே மங்களூர் வரைக்கும் உள்ள கர்நாடக பகுதி வரைக்கும் இன்றைக்கு மாலையில் ஆங்காங்கே தூறல் கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. இன்றைக்கு இந்த பன்னிரெண்டாம் தேதியை விட பதிமூன்று பதினான்கு தேதிகளிலே கேரளாவில் கூடுதல் பரப்பிலே ஆங்காங்கே நனைக்கு மழை, தூறல் மழை, ஆங்காங்கே நனைக்கு மழை, தூறல் மழை இருக்கும். இது ஒரு சில இடங்களிலே, குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி, அதாவது கூடலூர், பந்தலூர் போன்ற பகுதிகள், கேரள எல்லையோர, அதாவது தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய பகுதிகள், அதாவது சாரலாக கேரள, அதாவது பெரும்பாலும் நீலகிரி மாவட்ட மலைக்கு அப்புறம் கேரள பகுதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சமவெளி போன்ற அதாவது உயரம் குறைந்த மலைகள் இருக்கக்கூடிய அந்த கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் பகுதிகளில் வரக்கூடிய நாட்களில் மதிய மாலையில் ஆங்காங்கே இடிமழைக்கு சாதகம் இருக்கிறது. ஆனால் அதற்கு முன் கடும் வெப்பம் இருக்கும். மேலும் ஒரு இடம் நீலகிரி மாவட்டத்தின், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு ஓரம், அடுத்தபடியாக தமிழ்நாட்டின் வால்பாறைக்கு தெற்கு புறம், அதாவது கேரள பகுதி மூணாறு மற்றும் பரம்பிக்குளம் பகுதிகளில் வரக்கூடிய நாட்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே கருமேகம் சூழ்ந்து இடிமழைக்கு சாதக வானிலை ஏற்படும். இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தோட கேரள எல்லையோர பகுதி, அதாவது மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே இடிமழை, லேசான மழை, நனைக்கும் மழை இருக்கும். இது வரக்கூடிய பதிமூன்று பதினான்காம் தேதியில் கொடுக்க போகிற நிலையில பெரிய அளவிலே பரவலாகவோ பெருமழைக்கோ வாய்ப்பில்லை. கடும் வெயிலுக்கு இடையே, அதாவது கிழக்கு காற்றும் மேற்கு காற்றும் கேரள எல்லையோரத்தில், தமிழ்நாட்டின் கேரள எல்லையோரத்தில், பெரும்பாலும் கேரள பகுதிகளில், கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் மலைப்பகுதிகளில், அதுவும் குறிப்பாக நீலகிரி மாவட்ட மேற்கு ஓரம் வால்பாறைக்கும் தென்மேற்கு பகுதி, அதாவது அந்த கேரள பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய அதாவது பதிமூன்று பதினாலுக்கு பிறகு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் அது தென் தெற்கு கேரளாவிலே சற்று கூடுதல் பரப்பில் மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது தெற்கு கேரளாவிலே. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மலை பகுதிகளில் கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் கேரள எல்லையோர வனப்பகுதிகளில் மட்டுமே அந்த தூறல் மழை எதிர்பார்க்க போகிற நிலையில் வரக்கூடிய பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் தமிழ்நாட்டின் தென்கடலோரம், அதாவது தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் டெல்டாவின் தெற்கு பகுதிகளில் வரக்கூடிய பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் ஆங்காங்கே கருமேகம் சூழ்ந்து தூறலை கொடுக்கலாம். நல்லா பாருங்க, ஆங்காங்கே கருமேகம் சூழ்ந்து தூறலை கொடுக்கலாம். காரணம் என்னவென்றால் இந்த குளிர்ந்த வெப்பமா அந்த குளிர்ந்த அதாவது இரவு நேரத்தில் இருக்கக்கூடிய குளிர்ந்த காற்று குளிர்ந்து குளிர்ச்சி குறைந்து, அதாவது உயரழுத்தமானது விலகி சென்று அப்பாலிலேயே அது அப்பாலேயே கடல்ல தொட்டு கடல் வெப்பத்தையும் கடல் நீராவியையும் எடுத்துக்கொண்டு அது சற்று வெப்பமான காற்றாக தமிழ்நாட்டிலே வரக்கூடிய பதினாறாம் தேதிக்கு மேல் நுழையும் என்பதனால வெப்ப சலன தூறல் மழைக்கு வரக்கூடிய பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளிலே டெல்டா மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டங்கள் என்றவுடன் ஏதோ ஒரு பெரிய அளவிலே பெய்துவிடும் என்று நினைத்து விடக்கூடாது. கருமேகம் சூழும், மழை கடுமையாக பெய்வது போன்ற ஒரு மேகமூட்டத்தை ஏற்படுத்தும், ஆங்காங்கே தூறலை கொடுக்கும், பரவலாகவும் இருக்காது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக அச்சமூட்டும், அச்சமூட்டும்னு சொல்லும் முதல்ல மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியூட்டும், ஒரு வானிலை தோற்றத்தை ஏற்படுத்தும், தூறலை கொடுக்கும், ஒரு இரு இடங்களில் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அது பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் மட்டுமே அந்த வாய்ப்பை தவிர நாள் முழுவதும் இருக்காது. ஆகவே தென்கடலோரம் டெல்டாவின் தெற்கு பகுதிகளில் தூறலுக்கு வாய்ப்பு பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் சில நிமிடங்கள். கேரளாவில் இன்று முதல் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய மழைக்கு வாய்ப்பு இந்த மார்ச்சில் இருப்பதாக தெரியவில்லை. இருந்த போதிலும் வரக்கூடிய இருபதாம் தேதிக்கு பிறகு மார்ச் இருபத்தைந்துக்கு பிறகு கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே தூறல் நனைக்கும் மழைகள் இருக்கலாம். வானிலை இன்னும் கொஞ்சம் கூடுதலாகி, அதாவது வானிலை அமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்தி உயரழுத்தம் விலகி செல்ல வெயிலையும், அதாவது இரவு நேர புழுக்கத்தையும், இரவு நேரத்தில் தற்பொழுது குளிர்ச்சியான சீதோஷங்களை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில் அந்த உயரழுத்தம் விலகுகிற காரணத்தினால இரவு நேர குளிர்ச்சி என்பது விலகி இரவு நேர புழுக்கமாகிவிடும் இம்மாத இறுதியிலிருந்து. ஆக பகலிலும் வெயில், இரவு நேரத்திலும் புழுக்கம் என்ற நிலைக்கு இம்மாத இறுதியிலிருந்து மாறி வெப்ப சலன இடி மழை பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது வெப்ப சலன இடிமழைன்னு சொல்ல முடியாது, அதை தூறல் மழை ஒரு சில இடங்களில் இந்த மாத இறுதியில் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் பெயரளவில் ஒரு சில இடங்கள் இருக்குமே தவிர அதை நீங்கள் எதிர்பார்த்து விடக்கூடாது. பெரும்பாலும் பரவலாக அனைவருக்கும் இரவு நேரத்தில் வியர்வையும் புழுக்கமாக மாறும் இந்த மாத வார இந்த மாத இறுதியில் பகலிலே வெயிலும் இரவு நேரத்தில் புழுக்கமும் என்ற நிலைக்கு மாறும். படிப்படியாக இப்போ இருக்கக்கூடிய இரவு நேர குளிர் குளிர்ந்த சீதோஷ்ண என்பது மாறத் தொடங்கும். மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டுக்கு சூரியன் குத்துக்கதிர் வந்து வரக்கூடிய ஏப்ரல் மாதம் தமிழ்நாட்டிற்கு சூரியனோட குத்துக்கதிர் விட வெப்பசலன இடிமழைக்கு சித்திரையிலே ஏப்ரல் பதினாலில் பதினாலிலிருந்து சாதகம் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு ஏப்ரல் இரண்டாவது மூன்றாவது வாரம் வரைக்கும் பெரிய மழையை எதிர்பார்த்து விடாமல் மிரட்டும் வானிலை, மேகமூட்டங்கள் மற்றும் வெயில் மட்டுமே இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு, ஒரு சில இடங்களில் நனைக்கும் மழை, தூறல் மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு, அதுவும் பெரும்பாலும் முதலிலே தொடக்கம் கேரளா, பிறகு தென்கடலோரம், அதுவும் ஓரிரு இடங்கள் தான் என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.